அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். அறத்துப்பால் துறவற இயல் கொல்லாமை அதிகாரத்தின் முன்னூற்றி இருபத்தி ஆறாவது குறளாக நம்முடைய சென்னாப்போதார் மயிலை மாமுனி திருவள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிர் உண்ணும் கூற்று. கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் அப்படின்னு சொன்னா பிற உயிர்களை கொல்ல மாட்டேன் என்ற உறுதியை கடைபிடித்து வாழ்பவனை, விரதம் மேற்கொண்டு வாழ்பவனை, வாழ்நாள் மேல் அவன் வாழ்க்கையில் அவன் வாழும் காலத்திலே செல்லாது என்றால் நெருங்காது, போகாது. எது நெருங்காது என்றால் உயிர் உண்ணும். உயிர் உண்ணும் என்றால் உயிரை குடிக்கின்ற கூற்று. கூற்று என்றால் யமன். அப்போ வாழ்நாள் முழுவதும் யாரையும் நான் கொல்ல மாட்டேன், எதையும் நான் கொல்ல மாட்டேன் என்கின்ற விரதத்தை, வைராகியத்தை மேற்கொண்டு ஒருவன் வாழ்வானானால் அவன் வாழ்நாள் முழுவதும் யமன் அவனை எளிதில் நெருங்க முடியாது என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் இங்கே சொல்லுகின்றார். இங்கே பாருங்களேன், கூற்று என்றால் யமன். யமன் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதிலிருந்து திருவள்ளுவர் ஹிந்து தர்ம மரபுப்படித்தான் தன்னுடைய சிந்தனையை வளர்த்துள்ளார், அதை நினைவூட்டுகின்றார் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு வந்து ஆராய்ச்சி என்ற பெயரிலே இது கிறிஸ்தவம் தான், கிறிஸ்தவர்கள் தான், வள்ளுவரும் கிறிஸ்தவர் தான், இயேசு வந்த பின் தான் திருக்குறள் வந்ததெல்லாம் மாற்றி திரித்து பொய் சொல்லி ஏமாற்றி கொண்டு வருகிறார்கள். ஆகவே நாம் மனதிலே கொள்ள வேண்டும், பல இடங்களிலே திருவள்ளுவர் மீண்டும் மீண்டும் ஹிந்து தெய்வங்களை குறிப்பிடுகின்றார். மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, சிவபெருமான் என்று குறிப்பிட்டிருந்தாலும் கூட நேரடியாக தெய்வ பேர் சொல்லவில்லை என்றாலும் குறிப்பால் உணர்த்துகின்ற பொழுது யமன் என்ற வார்த்தையும் பயன்படுத்துகின்றார், தேவர்கள் என்று பயன்படுத்துகின்றார். அப்படித்தான் இந்த குறளிலே யமன் என்று சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, எப்படி இங்கே திருவள்ளுவர் யமன் என்று சொல்லியிருக்கின்றாரோ அதே போல்தான் திருமந்திரத்திலே திருமூலர் சொல்லுகின்றார், பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லோரும் காண யமன் தன் தூதுவர் செல்லாக பற்றி தீவாய் நரகத்தில் மல்லாக்க தள்ளி மறித்து வைப்பாரே என்று திருமூலர் சொல்லுகின்றார். அதாவது கொலை செய்பவருக்கு துர்மரணம் தான் ஏற்படும், நல்ல சாவு கிடைக்காது. எப்போது பார்த்தாலும் இதை கொல்லு அவனை கொல்லு என்று கொல்வதையே தொழிலாக கொண்டவர்கள், கொலை தொழில் புரிவர்கள் ஒரு நாள் துர்மரணம் ஏற்படும். அவர்களை யமதூதர்கள் வலிய கயிற்றால் கட்டி தீயினாலான நரகத்துக்குள்ளே இழுத்து சென்று இங்கேயே இரு, இனி வெளியே வர முடியாது என்று தள்ளி விடுவார்கள் என்று திருமந்திரத்திலே திருமூலர் சொல்கின்றார். திருமந்திரம் என்ன சொன்னதோ அதைத்தான் திருவள்ளுவர் சொல்கிறார் என்றால் பாரத நாட்டு சிந்தனை மரபுப்படித்தான் திருக்குறள் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இப்படி கத்தி எடுத்தவன் கத்தியால் சாவான் என்ற பழமொழி உண்டு. அதுதான் திருமந்திரம் சொல்லுகின்றது, திருவள்ளுவர் சொல்கின்றார். அப்போ ஒன்றை நினைவு கொள்ள வேண்டும். நம்முடைய நாட்டு சரித்திரம் என்ன சொல்லுகின்றது என்று சொன்னால், இந்திரா காந்திக்கு துர்மரணம் ஏற்பட்டது. அவருடைய மெய்க்காவலர்களாலே சுட்டு கொல்லப்பட்டார். ராஜீவ்காந்தியும் மிக மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இதெல்லாம் துரதிருஷ்டமானது. நம் நாட்டினுடைய பிரதம மந்திரி இப்படி கொலையானது கண்டிக்கத்தக்கது, வருந்தத்தக்கது, வேதனையானதுதான். என்றாலும் ஆழமாக கூர்ந்து கவனிக்கின்ற மனித இயல்புகளை, ஆன்மீக மரபினை கூர்ந்து கவனிக்கின்ற சொல்லுகின்ற விஷயம் என்ன என்று சொன்னால், இப்படி கூட இருந்திருக்கலாம், இது சாபமாக இருக்கலாம் அவர்களுக்கு என்று சொல்லுகின்றார்கள். இந்திரா காந்தி என்ன சாபம் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலே பசு பாதுகாப்புக்காக ஹிந்து சன்னியாசிகள் எல்லாம் போராடிய பொழுது, பசுவதை தடை சட்டம் கொண்டு வர வேண்டும், பசு பாதுகாக்கப்பட வேண்டும், பசு தெய்வமாக வழிபட வேண்டும், மாட்டிறைச்சி உண்ணக்கூடாது என்று சொல்லவில்லை, ஆனால் பசுவை கொல்வதை தடுக்க வேண்டும் என்று அதற்காக எத்தனையோ மனு இட்டார்கள், கெஞ்சினார்கள், கேட்டார்கள். பாராளுமன்ற விவாதம் எடுத்தால் கூட முடிவெடுக்காமல் இருந்த பொழுது பிரதம மந்திரியார் இந்திரா காந்தி அதற்கு பதில் சொல்லாத பொழுது இவர்கள் போராட்டத்தில் இறங்கினார்கள். தலைநகர் புதுடில்லியிலே சன்னியாசிகள், இந்து சன்னியாசிகள், காவி சன்னியாசிகள் போராட்டத்தில், அறப்போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். என்றாலும் அவர்களை கலைக்க வேண்டும் என்பதற்காக குருவி சுடுபோல சுட்டு தள்ளினார் இந்திரா காந்தி. பல சாது சன்னியாசிகள் குண்டு பாய்ந்து உயிர் மாய்த்தனர், வீரமரணம் எய்தினர். அப்போது அதை கவனித்த ஹிந்து பக்தர்கிட்ட சாபமாக இருக்கலாம் இந்திரா காந்திக்கு என்று சில பேர் சொல்லுகின்றார்கள். அது மட்டுமல்ல, சீக்கியர்களுடைய எதிரியாக அவர் மாறினார் என்பதை அறிகின்றோம். பிந்திரன்வாலையை வளைத்துவிட்டு பின்னர் பிந்திரன்வாலே அவருக்கு எதிரியாக, இந்திரா காந்தி எதிரியாகினார். பொற்கோயிலிலே உள்ளே நுழைந்த இராணுவம் சுட்டது. அப்போது சீக்கியர்கள், அப்பாவி சீக்கியர்கள் இறந்தார்கள். இப்படி அப்பாவி சீக்கியர்கள் இறப்பதற்கு காரணமாக இருந்தது மட்டுமல்லாமல், இந்திரா காந்தி இறந்த பிறகு காங்கிரஸ்காரர்கள் நாடு முழுவதும் ஏராளமான அப்பாவி சீக்கியர்களை அடித்து நொறுக்கினார்கள், கொலை செய்தார்கள், அவர்களுடைய வியாபார ஸ்தலங்கள் எல்லாம் எரித்து நொறுக்கினார்கள். பல ஆயிரம் கோடி நட்டம் ஏற்பட்டது சீக்கியர்களுக்கு. அத்தகைய சீக்கியர்களுடைய சாபம்தான் இந்திரா காந்தி ஒருவேளை கொன்றிருக்குமோ என்கின்ற ஒரு ஐயத்தை கூட நம் முன்னே வைக்கின்றார்கள். அதே போல ராஜீவ்காந்திக்கு ஏற்பட்ட துர்மரணம் கண்டிக்கத்தக்கது, வருந்தத்தக்கது, வேதனையானது தான் என்றாலும் கூட அப்பாவி இலங்கை தமிழர்களெல்லாம் அங்கே கொல்லப்படுவதற்கு இவர் காரணமாக இருந்த காரணத்தினாலே அங்கே இருந்த நம்முடைய ச தொப்புள் கொடி உறவுகள் தமிழர்கள் எல்லாம் ராஜீவ்காந்தி கிட்ட சாபமாக இருக்குமோ என்று சந்தேகத்தை எழுப்புகின்றார்கள். அதை சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. கத்தி எடுத்தவன் கத்தியால் சாவான் என்பது நிரூபணமாகிறது. ஆகவே கொல்லாமை என்கின்ற விரதத்தை ஏற்கொண்டால் யமன் நெருங்கி வந்திருக்க மாட்டான். ஒருவேளை இவர்கள் சரித்திரத்திலே அவர் தூர் சம்பவம் ஏற்பட்ட காரணத்தினாலே துர்மரணம் ஏற்பட்டதோ என்று திருவள்ளுவர் பாணியில் சிந்திக்கின்ற போது நம் மனதில் விழுகின்றது. இதை இப்படி இருந்தாலும் கூட நாம் நம்முடைய வாழ்க்கையிலே யாருக்கும் துரோகமும் நினைக்காமல் வஞ்சிக்காமல் நேர்மையோடு வாழ்வோம், பிறருக்கு நல்லது செய்வோம், வாழ்க்கையை உயர்த்துவோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.